மழை பொழிந்து கொண்டு இருக்கிறது. பாரிஷ் ஹோ ரஹி ஹே. பாரிஷ் ஹோ ரஹி ஹே. பாரிஷ் மழை, ஹோ ரஹி ஹே ஆகிக் கொண்டிருக்கிறது, பெய்து கொண்டு இருக்கிறது. இன்று மிகவும் சூடாக இருக்கிறது. ஆஜ் பகுத் கர்மி ஹே. ஆஜ் பகுத் கர்மி ஹே. ஆஜ் இன்று, பகுத் மிகவும், கர்மி சூடாக, வெப்பமாக, ஹே இருக்கிறது. வெயில் மிகவும் அதிகமாக இருக்கிறது. தூப் பகுத் தேஸ் ஹே. தூப் பகுத் தேஸ் ஹே. தூப் வெயில், பகுத் மிகவும், தேஸ் அப்படின்னா அதிகமாக, சக்தியாக, ஹே இருக்கிறது. என்னுடைய உடல்நிலை சரியில்லை. மேரி தபியத் டீக் நெஹி ஹே. மேரி தபியத் டீக் நெஹி ஹே. மேரி என்னுடைய, தபியத் உடல்நிலை, டீக் ஹே சரியாக இருக்கிறது, டீக் நெஹி ஹே சரியாக இல்லை. எனக்கு புரியவில்லை. மே சம்ஜா நெஹி. மே சம்ஜா நெஹி. மே நான், சமஜ்னா அப்படின்னா புரிந்து கொள்ளுதல், சம்ஜா நெஹி புரியவில்லை. இது வந்து ஒரு ஆண் சொல்கிறப்போ மே சம்ஜா நெஹி அப்படின்னு சொல்லணும். ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் மே சம்ஜி நெஹி அப்படின்னு சொல்லணும். உள்ள யார் இருக்காங்க? அந்தர் கான் ஹே. அந்தர் கான் ஹே. அந்தர் உள்ளே, கான் யாரு, ஹே இருக்காங்க. இந்த முறை இல்லை. Is bar நெஹி. Is bar நெஹி. Is இந்த, பார் முறை, நஹி இல்லை. அடுத்த முறை அக்லி பார். அக்லி பார் அடுத்த முறை. எனக்கு பசிக்கிறது. முஜே பூக் லகி ஹே. முஜே பூக் லகி ஹே. முஜே எனக்கு, பூக்னா பசி, பூக் லகி ஹே பசியாக இருக்கிறது. எனக்கு தாகமாக இருக்கிறது. முஜே பியாஸ் லகி ஹே. முஜே பியாஸ் லகி ஹே. முஜே எனக்கு, பியாஸ் தாகமாக, பியாஸ் லகி ஹே தாகமாக இருக்கிறது. எப்படி இருந்தது? கைசா தா. கைசா தா. கைசா எப்படி, தா இருந்தது. சப்போஸ் ஒருத்தவங்க ஊட்டிக்கு டூர் போயிருக்காங்க, அப்போ நம்ம கேட்குறோம் ஊட்டி எப்படி இருந்துச்சு? ஊட்டி கைசா தா. மிகவும் குளிராக இருந்தது. பகுத் டண்டா தா. பகுத் டண்டா தா. பகுத் மிகவும், டண்டா அப்படின்னா குளிராக, தா இருந்தது. என்னுடைய வயிறு சரியில்லை. எனக்கு வயிறு சரியில்லை, வயிறு ரொம்ப அப்செட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு மேரா பேட் கராப் ஹே. மேரா பேட் கராப் ஹே. மேரா என்னுடைய, பேட் வயிறு, கராப் அப்படின்னா வந்து அப்செட்டாக இருக்கிறது, கராப் அப்படின்னா வந்து கெட்டு போயிடுச்சு அப்படின்ற அர்த்தத்தில் யூஸ் பண்ணுவாங்க. மேரா பேட் கராப் ஹே. எனக்கு காய்ச்சலாக இருக்கிறது. முஜே புகார் ஹே. முஜே புகார் ஹே. முஜே எனக்கு, புகார் அப்படின்னா காய்ச்சலாக, ஹே இருக்கிறது. எனக்கு தலைவலியாக இருக்கிறது. முஜே சிர் தர்த் ஹே. முஜே சிர் தர்த் ஹே. சிர் அப்படின்னா தலை, தர்த் அப்படின்னா வலி.
நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆப் கைசே ஹேன். ஆப் கைசே ஹேன். ஆப் நீங்கள், கைசே எப்படி, ஹேன் இருக்கீங்க. நான் நன்றாக இருக்கிறேன். மே டீக் ஹூ. மே டீக் ஹூ. மே நான், டீக் நன்றாக, ஹூ இருக்கிறேன். உங்களோட வேலை முடிஞ்சிருச்சா? உங்களோடது முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்போம். அதுக்கு ஆப்கா ஹோகயா கியா. ஆப்கா ஹோகயா கியா. ஆப்கா உங்களுடைய, ஹோகயா அப்படின்னா முடிந்து விட்டது, ஹோகயா கியா அப்படின்னா முடிந்து விட்டதா. ஆப்கா ஹோகயா கியா. என்னுடையது முடிந்து விட்டது அப்படின்னு சொல்றதுக்கு மேரா ஹோகயா. மேரா ஹோகயா. மேரா என்னுடைய, ஹோகயா முடிந்து விட்டது. எவ்வளவு? கித்தனா. கித்தனா. மொத்தம் எவ்வளோ ஆச்சு அப்படின்னு கேட்போம். அதுக்கு குல் கித்தனா ஹுவா. குல் கித்தனா ஹுவா. குல் அப்படின்னா மொத்தம், கித்தனா எவ்வளவு, ஹுவா அப்படின்னா ஆயது. குல் கித்தனா ஹுவா மொத்தம் எவ்வளோ ஆச்சு. தண்ணீர் வேண்டும். பானி சாகியே. பானி சாகியே. பானி தண்ணீர், சாகியே வேண்டும். எனக்கு சிறிது பணம் கடனாக வேண்டும். முஜே குச் பைசா உதார் சாகியே. முஜே குச் பைசா உதார் சாகியே. முஜே எனக்கு, குச் சிறிதளவு, பைசா உதார் அப்படின்னா கடனாக, சாகியே வேண்டும். அவர் எங்கே இருக்கிறார்? ஓ கஹா ஹே. ஓ கஹா ஹே. ஓ அவர், கஹா எங்கே, ஹே இருக்கிறார். அவர் உள்ளே இருக்கிறார். ஓ அந்தர் ஹே. ஓ அந்தர் ஹே. ஓ அவர், அந்தர் உள்ளே, ஹே இருக்கிறார். அவர் வெளியே இருக்கிறார். ஓ பாஹர் ஹே. ஓ பாஹர் ஹே. பாஹர் வெளியே. பிறகு என்ன ஆனது? ஃபிர் கியா ஹுவா. ஃபிர் கியா ஹுவா. ஃபிர் பிறகு, கியா என்ன, ஹுவா ஆயது. ஃபிர் கியா ஹுவா. ஒருவேளை ஷாயத். ஷாயத். எனக்கு உதவி செய்யுங்கள். மேரி மதத் கீஜியே. மேரி மதத் கீஜியே. மேரி அப்படின்னா எனக்கு, என்னுடைய, மதத் உதவி, கீஜியே செய்யுங்கள். தொடாதே. ஹாத் மத் லகாவோ. ஹாத் மத் லகாவோ. ஹாத் அப்படின்னா கை, தொடாதே அப்படின்னு சொல்கிறதுக்கு ஹாத் மத் லகாவோ. தொடாதே அப்படின்னு சொல்கிறதுக்கும் சூனா மத் அப்படின்னு சொல்லலாம். சூனா மத். சூனா அப்படின்னா தொடுதல், மத் அப்படின்னா செய்யாதே. நான் சொல்வதை கேள். மேரி பாத் சுனோ. மேரி பாத் சுனோ. பாத் அப்படின்னா விஷயம், சுனோ அப்படின்னா கேளு. விஷயத்திற்கு வா. முத்தே பர் ஆவோ. முத்தே பர் ஆவோ. ஆவோ அப்படின்னா வா. விஷயத்தை பெரிதாக்காதே. பாத் கோ மத் படாவோ. பாத் கோ மத் படாவோ. பாத் அப்படின்னா விஷயம், பாத் கோ விஷயத்தை, படாவோ பெரிதாக்கு, மத் படாவோ பெரிதாக்காதே.
ஆனால் ஏன்? லேக்கின் கியோம். லேக்கின் கியோம். லேக்கின் அப்படின்னா ஆனால், கியோம் ஏன், லேக்கின் கியோம். முன்னாடி எப்பயாவது பார்த்துருக்கீங்களா? பெஹலே கபி தேகா. பெஹலே கபி தேகா. பெஹலே அப்படின்னா முன்னர், கபி எப்போதாவது, தேகா அப்படின்னா பார்த்துருக்கீங்களா? என்னோட ஃபோனை எங்கேயாவது பார்த்தீங்களா? மேரா ஃபோன் கஹி தேகா. மேரா ஃபோன் கஹி தேகா. மேரா என்னுடைய, மேரா ஃபோன், கஹி அப்படின்னா எங்கேயாவது, தேகா பார்த்தீர்களா? கபி அப்படின்னா எப்போதாவது, கஹி அப்படின்னா எங்கேயாவது. ஞாபகம் இருக்கிறதா? யாது ஹே கியா. யாது ஹே கியா. யாத் அப்படின்னா ஞாபகம், யாது ஹே ஞாபகம் இருக்கிறது, யாது ஹே கியா அப்படின்னா ஞாபகம் இருக்கிறதா? என்னை அடையாளம் தெரிகிறதா? முஜே பஹச்சானா. முஜே பஹச்சானா. முஜே என்னை, பஹச்சானா அப்படின்னா அடையாளம் தெரியுதா, கண்டுபிடிக்க முடியுதா? பிடித்திருக்கிறதா? பசந்த் ஆயா கியா. பசந்த் ஆயா கியா. பசந்த் ஆயா அப்படின்னா பிடித்திருக்கிறது, பசந்த் ஆயா கியா அப்படின்னா பிடித்திருக்கிறதா? கேள்வி மாதிரி கேட்குறப்போ நம்ம கியா சேர்த்துக்கணும். சாப்பாடு சாப்பிட்டீங்களா? கானா காயா கியா. கானா காயா கியா. கானா அப்படின்னா சாப்பாடு, காயா அப்படின்னா சாப்பிட்டு விட்டேன், காயா கியா அப்படின்னா சாப்பிட்டு விட்டீர்களா? வேகமாக செய். ஜல்தி கரோ. ஜல்தி கரோ வேகமாக செய். ஜல்தி வேகமாக, கரோ செய். ஏதாவது சொல். குச் போலோ. குச் போலோ. குச் ஏதாவது, போலோ சொல். உண்மையை சொல். சச் போலோ. சச் போலோ. சச் அப்படின்னா உண்மை, போலோ சொல். பொய் பேசாதே. ஜூட் மத் போலோ. ஜூட் மத் போலோ. ஜூட் அப்படின்னா பொய், மத் போலோ அப்படின்னா பேசாதே. இதனால்தான். இஸ்லியே. இஸ்லியே. எப்போதாவது. கபி கபி. கபி கபி. தீர்ந்து விட்டது. கதம் ஹோகயா. கதம் ஹோகயா. யாரு செய்தது, யாரு சமைத்தது அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு கிஸ்னே பனாயா. கிஸ்னே யாரு, பனாயா செய்தது, கிஸ்னே பனாயா. யாரு சொன்னது? கிஸ்னே பத்தாயா. கிஸ்னே யாரு, பத்தாயா சொன்னது, கிஸ்னே பத்தாயா. குறைந்தபட்சம். கம்சே கம். கம்சே கம். ஏறக்குறைய. லக்பக். லக்பக்.